Congress கட்சியின் வெற்றி தொகுதிகளில் ஒன்று உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள அமேதி தொகுதி. ஆனால் துரதிருஷ்டவசமாக கடந்த 2019 மக்களவைத் தேர்தலில் அங்கு போட்டியிட்ட Rahul Gandhi தோல்வியடைந்தார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட ஸ்மிருதி இரானி வெற்றி பெற்றார். அது முதல் ஸ்மிருதி இரானி ராகுலையே வென்றவர் என்ற அகந்தையுடன் ஒரு மகாராணி போல வலம் வந்தார். பாஜகவும் அவருக்கு அமைச்சர் பதவி கொடுத்து அழகு பார்த்தது. ஸ்மிருதியும் தனது பதவி காலம் முழுவதும் ராகுலை கண்டமேனிக்கு வசைபாடி வந்தார். இந்நிலையில் 2024 மக்களவைத் தேர்தலில் மீண்டும் அமேதி தொகுதியில் போட்டியிட்ட ஸ்மிருதியை எதிர்த்து ராகுல் களம் காணவில்லை. அமேதியில் போட்டியிட்டு இந்த முறையும் ஸ்மிருதி இரானிக்கு நட்சத்திர வேட்பாளர் அந்தஸ்தை தர விரும்பாத Rahul Gandhi ரேபரேலி தொகுதியில் போட்டியிட்டார். அதே சமயத்தில் அமேதியில் ஸ்மிருதி இரானிக்கு எதிராக ஒரு சாதாரண Congress தொண்டரான கிஷோரிலால் சர்மாவை வேட்பாளராக நிறுத்தினார். தேர்தல் முடிவுகளில் கிஷோரிலாலிடம் படுதோல்வி அடைந்தார் ஸ்மிருதி இரானி. இந்நிலையில் தனது வெற்றியை ராகுலிடம் சமர்ப்பிக்க குடும்பத்தோடு வந்திருந்த கிஷோரிலால் சர்மாவை கட்டி அணைத்துக் கொண்டார் Rahul Gandhi. அந்த அம்மாவின் அகந்தையை அடக்கிட்டீங்க என கிஷோரிலால் சர்மாவை கொஞ்சி மகிழ்ந்தார் Rahul Gandhi. ராகுலை தொடர்ந்து சோனியாவிடமும் தனது வெற்றியை சமர்ப்பித்தார் கிஷோரிலால் சர்மா. Rahul Gandhi கிஷோரிலால் சர்மாவை கொஞ்சி மகிழும் அந்த அழகான காட்சிகள் இணையத்தில் வைரலாகி வருகின்றன.